ChuChu T V அதிசய முட்டைகள்.
வணக்கம் நண்பர்களா.
வணக்கம் ஹார்லோ அவர்களே.
உங்க எல்லாரையும் சந்திச்சதுல எனக்கு சந்தோஷம். இன்னைக்கு நாம பூங்காவுக்கு போறோம். குழந்தைகளும் சிறுவர்களும் பயன்படுத்துற வாகனங்களை பத்தி கத்துக்க போறோம். அப்ப நம்ம மந்திர வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிக்கலாம்.
சி சு சா.
சீ சூ.
ஹாய்.
வாங்க குழந்தைகளா, இங்க இருக்கிற இந்த வண்ணமயமான முட்டைகளை ஒவ்வொன்னா திறக்கலாம்.
ஓ, நாங்க தயார், ஆரம்பிப்போம்.
நாம முதல்ல சிவப்பு முட்டைய திறக்கலாம்.
என்ன எடுங்க. நன்றி.
இப்ப நாம சிவப்பு நிற முட்டைய திறக்கலாமா?
திறக்க போறேன், திறக்க போறேன், திறக்க போறேன். surprise!
இது ஒரு தள்ளுவண்டி. அம்மாக்கள் இந்த தள்ளுவண்டியில தான் குழந்தைகளை உட்கார வச்சு பூங்கா முழுக்க கூட்டிட்டு போவாங்க.
நல்லா இருக்கியா? உன்னதான்.
அடுத்து பச்சை நிற முட்டைய திறந்து பார்க்கலாம்.
என்ன எடுங்க. ரொம்ப நன்றி.
நாம இந்த பச்சை நிற முட்டைய திறக்கலாமா?
திறக்க போறேன், திறக்க போறேன், திறக்க போறேன். surprise! இது சாய்ந்தாடும் குதிரை.
அம்மா தான் குழந்தைய இந்த சாய்ந்தாடும் குதிரையில உட்கார வச்சு சாய்ந்தாட கத்து கொடுப்பாங்க.
அடுத்து நீல நிற முட்டைய திறந்து பார்க்கலாம்.
என்ன எடுங்க. நன்றி.
நாம இந்த நீல நிற முட்டைய திறந்து பார்க்கலாமா?
திறக்க போறேன், திறக்க போறேன், திறக்க போறேன். surprise! இது ஒரு குழந்தைகள் நடைவண்டி.
இந்த நடைவண்டியை பயன்படுத்தி தான் அம்மாக்கள் தான் குழந்தைக்கு நடக்க கத்து தருவாங்க. அடுத்ததா இளஞ்சிவப்பு முட்டைய திறக்கலாம்.
என்னை எடுங்க. நன்றி.
இப்ப நாம இளஞ்சிவப்பு முட்டைய திறந்து பார்க்கலாமா?
திறக்க போறேன், திறக்க போறேன், திறக்க போறேன். surprise!
இது ஒரு மூன்று சக்கர வண்டி.
மூன்று சக்கர வண்டி.
இந்த மூன்று சக்கர வண்டிய குழந்தைக்கு கொடுத்து பூங்கா முழுக்க குழந்தை சுத்தி வர்றதுக்கு அம்மா கத்து கொடுப்பாங்க. அடுத்ததா மஞ்சள் நிற முட்டைய திறக்கலாம்.
நன்றி.
இப்ப மஞ்சள் நிற முட்டைய திறந்து பார்க்கலாமா?
திறக்க போறேன், திறக்க போறேன், திறக்க போறேன். surprise!
இது ஒரு சரக்கு வண்டி.
ஹே ஹே.
அற்புதமா இருக்கு.
அற்புதமா இருக்கு.
இத நாங்க எல்லாரும் மாத்தி மாத்தி ஓட்டலாமா ஹார்லோ அவர்களே?
தாராளமா செய்யலாம். ஆனா ஒவ்வொருத்தரா எடுத்துக்கங்க. குழந்தைகளோட வாகனங்களை பத்தி நீங்க கத்துக்கிட்டதுல உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷமா இருக்கும் ஹார்லோ அவர்களே. நாங்க ரொம்ப சந்தோஷத்தோட தான் இதை கத்துக்கிட்டோம்.
இத கேட்க எனக்கும் சந்தோஷமா இருக்கு. சரி, நேரமாயிடுச்சு, நீங்களும் வீட்டுக்கு போயாகணும். அப்புறமா பார்க்கலாம். போயிட்டு வாங்க தோழர்களே.
போயிட்டு வரோம். மறுபடியும் உங்களை சந்திக்கிற நேரத்துக்காக காத்திருப்போம் ஹார்லோ அவர்களே. அப்புறம் சந்திக்கலாம்.